கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இப்போ பரவலாக அந்த ஒன் மந்த்தாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம். இதில் என்னென்னா பயந்து போய் ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்களும் இருக்காங்க. கால் பண்ணி மேம் இந்த மாதிரி இருக்கே எனக்கு லிவர் ப்ராப்ளம் வந்துருமா, ஒரே ஒரு நிமிஷம் இது மட்டும் எனக்கு சொல்லுங்களேன், இதுக்கு நான் என்ன செய்யலாம், ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, இவ்வளோ நாளாக இந்த ஹேபிட் எல்லாம் எனக்கு இருந்துடுச்சு, இதனால் எனக்கு லிவர் பாதிக்கப்பட்டிருக்குமா, ஸோ இந்த மாதிரி ஆபத்துகள் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக இந்த கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பொதுவாக நம்ம வந்து இந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், க்ரானிக்காக இருக்கக்கூடிய liver disease, chronic kidney disease, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சுகர், பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் நியூரலாஜிக்கல் டிஸார்டர், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் நம்ம சித்த மருத்துவ சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்குறோம். இன்சோம்னியான்றது தூக்கமின்மை. தூக்கமின்மை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நம்ம உடலில் ஏதோ ஒரு பிரச்சனைனால தூக்கம் வரல, இது ஒரு கேட்டகரி. இன்னும் சில பேர் என்னென்னா வேணுட்டே நைட்டு தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கிறது, ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறது, ஸ்க்ரீன் பார்க்குறது, நைட்டு தான் நம்ம சாப்பிட்டு முடிச்சு எல்லாரும் தூங்கின பிறகு டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே பார்க்குறது, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்கஹால் குடிச்சிக்கிட்டே ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஹேபிட் என்ன பண்ணும், ஈஸியாக ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த ஜூஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம்? நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் டூ இருக்குது, ஹெப்பாட்டிட்டிஸ் இருக்குது, லிவர் சிர்ஹோசிஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஒன் டேஸ் இது மட்டும் நான் குடிச்சிட்டு வந்தால் சரியாயிடுவேனா அப்படின்னா அதற்கேற்ற சிகிச்சைகள் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை பார்த்து எடுக்கணும். இது யாருக்கெல்லாம் நான் சொல்கிறேன்னா இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை குடிக்கலாம். லிவரில் நமக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது, ஏற்கனவே நான் இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நிறைய சாப்பிட்டுட்டேன், அப்போ நான் லிவரை கிளென்ஸ் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும், தைராய்டு ப்ராப்ளம் நார்மலுக்கு கொண்டு வரணும்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ இப்போ பரவலாக அந்த ஒன் மந்த்தாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம். இதில் என்னென்னா பயந்து போய் ட்ரீட்மெண்ட்க்கு வரவங்களும் இருக்காங்க. கால் பண்ணி மேம் இந்த மாதிரி இருக்கே எனக்கு லிவர் ப்ராப்ளம் வந்துருமா, ஒரே ஒரு நிமிஷம் இது மட்டும் எனக்கு சொல்லுங்களேன், இதுக்கு நான் என்ன செய்யலாம், ஐயோ எனக்கு பயமாக இருக்குது, இவ்வளோ நாளாக இந்த ஹேபிட் எல்லாம் எனக்கு இருந்துடுச்சு, இதனால் எனக்கு லிவர் பாதிக்கப்பட்டிருக்குமா, அப்படி என்னங்க லிவர் முக்கியம்? ஒரு சிலர் என்னென்னா இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் இப்போ தானே சொல்லியிருக்காங்க, மருத்துவர்கள் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இப்போ தாங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ், பயப்பட வேண்டாம், ஸோ சரியாக மெடிசன்ஸும் டயட்டும் எடுத்திங்கன்னா இது சரியாயிடும். ஸோ அதுதான் பயப்பட வேண்டான்ற ஒரு வேர்டு அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு, சரி இப்போ தானே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம், மெடிசன் எடுக்கலாம், டயட் வந்து ஃபாலோ பண்ணலான்னு ஒரு டூ த்ரீ டேஸ் அதில் கவனம் செலுத்தி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் விட்டுட்டு அவங்கவுங்க ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உடல் என்ன ஆகும், அது வேலையை அது பார்த்துட்ருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ், லிவர் மட்டும் கிடையாது, எல்லா ஆர்கனுக்குமே இதுதான் நடக்குது நம்ம உடலில். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த டேமேஜ் சிவியர் ஆகிட்டு இருக்கு. லிவராக இருந்தாலும் சரி, ஹார்ட்டாக இருந்தாலும், பிரெயின், அதுக்கப்புறம் கிட்னிஸ், குடல் பகுதியில் இருக்கிற பிரச்சனை, எல்லாமே கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் என்னால் இப்பா இதுக்கு மேலே முடியாது, நான் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டேன்னு சொல்லும்போது சிம்டம்ஸ் நமக்கு சிவியராக காஸ் பண்ணுது. அப்போ தான் நம்ம அலறி அடிச்சுட்டு ஐயோ இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, அதை எடுக்கலாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுக்க சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதெல்லாம் எடுக்க சொல்கிறாங்க, சித்தா மெடிசன்ஸ் எடுத்தால் க்யூர் ஆகிடும்னு என் ஃப்ரெண்டு, என் ரிலேட்டிவ், என் சொந்த க்ளோஸ் ரிலேட்டிவ் என்ன சொல்கிறாங்க, சித்தாலாம் போகாதீங்க, இந்த மெடிசன் எடுங்க. இந்த கன்ஃபியூஷன்லேயே கொஞ்ச நாள் டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியாக என் ஸ்டேஜில் கொண்டு வந்து நிற்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆபத்துகள் வராமல் தடுப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக இந்த கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? பொதுவாக நம்ம வந்து இந்த ஆட்டோ இம்யூன் கண்டிஷன், க்ரானிக்காக இருக்கக்கூடிய liver disease, chronic kidney disease, ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய சுகர், பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் நியூரலாஜிக்கல் டிஸார்டர், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சிறந்த முறையில் நம்ம சித்த மருத்துவ சிகிச்சைகள் கொடுத்துட்ருக்குறோம். இதில் முக்கியமாக என்னென்னா, இப்போ இந்த கல்லீரல் பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம்? ஸோ ஏற்கனவே எனக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வேறு மாதிரியான சிகிச்சைகள் இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். இல்லைங்க, நான் வந்து லிவரை டீடாக்ஸ் பண்ணணும். ஏன்னா இப்போது குழந்தைகளுக்கு கூட இந்த பிரச்சனை இருக்குது, ஃபேட்டி லிவர் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம். அது எப்படிங்க, நான் வந்து ரொம்ப கொழுப்பு சார்ந்த பொருள்லாம் சாப்பிட்றதே கிடையாது, இந்த மாதிரி நான் வந்து பியூர் வெஜ் இருந்தாலும் எனக்கு எப்படி இந்த ஃபேட்டி லிவர் வந்துச்சு? ஆல்கஹால் ஹேபிட் கிடையாது, ஸ்மோக்கிங் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு எப்படிங்க இந்த ஃபேட்டி லிவர் வந்துச்சு? வரலாம். ஸோ இதற்கான காரணம் வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாத நபர்களுக்கு இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம எடுக்கக்கூடிய உணவு என்னென்னா, ஃபேட் நிறைய இருக்கக்கூடிய உணவை தொடர்ந்து கன்சியூம் பண்ணுவோம், நேரம் காலம் இல்லாமல் கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறது. இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, இதுலேயே எல்லாரும் நீங்கள் அடங்கிடுவீங்க. எப்போ நமக்கு வந்து லிவர் ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு நம்ம டிசைட் பண்ணுறோமோ, நினைக்கிறோமோ, இல்லை நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இதில் நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள்ஸ் என்னென்னா அந்த இன்சோம்னியா அப்படின்ற பிரச்சனை இருக்கும். இன்சோம்னியான்றது தூக்கமின்மை. தூக்கமின்மை அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் நம்ம உடலில் ஏதோ ஒரு பிரச்சனைனால தூக்கம் வரல, இது ஒரு கேட்டகரி. இன்னும் சில பேர் என்னென்னா வேணுட்டே நைட்டு தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கிறது, ரொம்ப நேரம் மொபைல் பார்க்குறது, ஸ்க்ரீன் பார்க்குறது, நைட்டு தான் நம்ம சாப்பிட்டு முடிச்சு எல்லாரும் தூங்கின பிறகு டிவி ஆன் பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே பார்க்குறது, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஆல்கஹால் குடிச்சிக்கிட்டே ஸ்க்ரீன் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஹேபிட் என்ன பண்ணும்? கண்டிப்பாக லிவர் டேமேஜை உண்டாக்குது. ஸோ அப்போ நம்ம தானே காரணம், நம்ம லிவர் டேமேஜ் ஆகுதுன்னா நம்ம தான் காரணம். கண்டிப்பாக யாரெல்லாம் இரவு உறக்கம் இல்லாமல் ஒரு வருடத்திற்கு மேலே நம்ம அதே லைஃப் ஸ்டைலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோமோ லிவர் ப்ராப்ளம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ ரெகுலராக நம்ம என்ன பண்ணணும்னா தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய முழு டேமேஜ், ஸோ ஒரு நாள் முழுவதும் நம்ம செஞ்ச தவறுனால உடல் எவ்வளோ எவ்வளோ டேமேஜ் ஆகுதோ அது எல்லாமே கிளியர் பண்ணுற வேலையை லிவர் தான் செஞ்சிட்ருக்கு. ஏன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறோம், கண்ட உணவை சாப்பிட்றோம், தேவை இருக்கோ இல்லையோ எல்லாத்தையும் உள்ளே தள்ளிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு, கிளென்ஸ் பண்ணுறதுக்கு, டேமேஜ், டிஷ்யூஸ் டேமேஜ் எல்லாமே கிளியர் பண்ணுற ஒர்க்கை லிவர் நைட்டில் தான் நமக்கு செஞ்சிட்ருக்கோம்.
ஸோ அந்த டைம்லேயும் நம்ம வந்து இன்னும் ஒர்க் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த சென்ட்ரல் ஒபிசிட்டி, வயிறு பகுதி மட்டும் பெருத்துக்கிட்டே போகும், ரொம்ப தொ தளர்வாக தொங்க ஆரம்பிச்சிரும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரியும் பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ லிவரை நம்ம வந்து பாதுகாக்கணும், லிவரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். இரவு உறக்கம், கண்டிப்பாக இரவு உறக்கம் ஒரு ஏழு மணி நேரமாவது இருக்கணும். ஸோ லெவன் ஓ கிளாக் நைட்ல இருந்து ஏர்லி மார்னிங் ஒரு four thirty four o'clock வரைக்கும் கண்டிப்பாக தூக்கத்தில் இருக்க வேண்டும். அப்போ தான் நமக்கு கல்லீரல் சார்ந்த பிரச்சனை வராது. ஈஸியாக ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த ஜூஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம்? நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஃபேட்டி லிவர் டூ இருக்குது, ஹெப்பாடைட்டிஸ் இருக்குது, லிவர் சிர்ஹோசிஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஒன் டேஸ் இது மட்டும் நான் குடிச்சிட்டு வந்தால் சரியாயிடுவேனா அப்படின்னா அதற்கேற்ற சிகிச்சைகள் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை பார்த்து எடுக்கணும். இது யாருக்கெல்லாம் நான் சொல்கிறேன்னா, இந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை குடிக்கலாம். லிவரில் நமக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது, ஏற்கனவே நான் இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நிறைய சாப்பிட்டுட்டேன், அப்போ நான் லிவரை கிளென்ஸ் பண்ணணும், வெயிட் லாஸ் பண்ணணும், தைராய்டு ப்ராப்ளம் நார்மலுக்கு கொண்டு வரணும்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரி, அப்படி டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய ஹெர்பல்ஸ் என்னென்ன, எப்படி இதை எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதற்கு முக்கியமாக நமக்கு தேவையானது டெய்லி ரெகுலராக புதினா இலைகள் நமக்கு வேணும். ரெண்டு கைப்பிடி அளவு புதினா இலைகள் நமக்கு வேண்டும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக லிவர் மட்டும் கிடையாது, நம்ம ஆர்கனில் முக்கியமாக கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ டாக்ஸின்ஸ் இருந்தால் அதை கம்ப்ளீட்டாக வெளியேற்றுறதுக்கு நமக்கு புதினா இலைகள் தேவை. ஸோ ரெண்டு கைப்பிடி அளவு புதினா இலைகள் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக வெள்ளரிக்காய். ஸோ தவறாமல் வெள்ளரிக்காய், ஸோ ஸ்கின்னெல்லாம் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணணும். பெரிய வெள்ளரிக்காய் இருந்தால் பாதி அளவு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பாதி அளவு வெள்ளரிக்காயை எடுத்து வெள்ளரிக்காய், புதினா, சின்ன பீஸ் ஒரு இஞ்சி, சின்ன துண்டு அளவு இஞ்சி எடுத்துக்கணும். அது கூடவே நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதில் சேர்த்தணும். அதுக்கப்புறம் சிற்றரத்தை பொடி. இந்த சிற்றரத்தை அப்படின்னு சொல்கிறது ஹீட் தான், அதாவது வெப்பத்தன்மை இருக்கக்கூடிய மூலிகை. நம்ம உடலில் இருக்கக்கூடிய டேமேஜ் எதுவாக இருந்தாலும் அதை கிளியர் பண்ணுறதுக்கு சிற்றரத்தை பயன்படுது. சிற்றரத்தை பொடி எவ்வளோ சேர்க்கணும்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். மஞ்சள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவோ இல்லை அதுக்கும் கம்மியாக சேர்க்கணும். ஆனால் சிற்றரத்தை ரொம்ப கவனமாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு த்ரீ பிஞ்சஸ், மூன்று சிட்டிகை அளவு சேர்த்தாலே போதும். ஸோ இதை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம வந்து சால்ட்டு, சால்ட் வந்து ஒரு three pinch Himalayan rock salt இருக்கு இல்லையா, இந்து உப்புன்னு சொல்லுவோம், இல்லை கல் உப்பு இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூட நிறைய வேணால், கால் உப்பு சேர்த்தா போதும். ஸோ இது எல்லாமே எடுத்து ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணீரில் நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை ரெகுலராக நம்ம குடிக்க போகிறோம். அவ்வளவு ஹெல்த்தி ஒரு ட்ரிங்க்னு சொல்லலாம். டுவெண்ட்டி ஒன் டேஸ் காலையில் எம்டி ஸ்டமக்கில் இதை குடிச்சிடணும். இந்த ட்ரிங்கை நம்ம எடுக்கும்போது ஆல்கஹால் வேண்டாம், நான்வெஜ் எடுக்கக்கூடாது, அதிகமான புளி சேர்க்கவே கூடாது. புளிப்பான பொருட்கள் ஓகே, புளி சேர்க்கவே கூடாது.
அதற்கு அடுத்தது ரொம்ப சால்ட், ஆயிலி டயட் இது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு காலையில் டுவெண்ட்டி ஒன் டேஸ் இதை ரெகுலராக குடிக்கணும். இதை குடித்து ஒரு ஒன் ஹவருக்கு நம்ம வேறு எந்த ஃபுட்டுமே எடுக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இதை குடித்ததுக்கப்புறம் மைல்டாக நீங்கள் யோகா செய்யலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம். ஸோ லைட்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இந்த மாதிரி நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் இதை குடிச்சிக்கிட்டே வரும்போது வேறு என்னென்ன பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம உடலில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரெயினே நமக்கு கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட் பிரெயின் டீடாக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பிளட் ப்ரெஷர் குறையும், கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கல்லீரலை நான் வந்து சுத்தம் பண்ண விரும்புகிறேன், இல்லை எனக்கு வந்து பித்தப்பை கற்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த ட்ரிங்கை ஃபாலோ பண்ணலாம். இருபத்தி ஓரு நாட்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டோம். மறக்காமல் இரவு நேரத்தில் தூங்கணும். ஸோ தூங்கிட்டு இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கல்லீரல் நமக்கு கல் மாதிரி ஆரோக்கியமாக ரொம்ப நாளைக்கு நீடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி உங்களுக்கு ஃபேட்டி லிவர் இருக்குங்க, இல்லை ஹெப்பாடைட்டிஸ் இன்ஃபெக்ஷன் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதற்கேற்ற சித்த மருந்துகளும் இருக்குது. ஸோ இதை இதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.